அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ்ல சில பேர் என்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதாவது எடிபிள் கொப்பரைக்கும் மில்லிங் கொப்பரைக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பெரும்பாலும் இந்த கேள்விக்கான பதில் வந்து இந்த வீடியோ பார்த்துருக்கிற எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா சில பேர்த்துக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. அதனாலதான் ஒரு வீடியோவா போட்டு எல்லாத்துக்குமே இதை வந்து ஒரு தெளிவுபடுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை வந்து நான் அப்லோட் பண்றேங்க. அதாவது கொப்பரையில முதன்மையா ரெண்டு பிரிவு வந்து இருக்கு. ஒன்னு வந்து எடிபிள் கொப்பரைன்னு சொல்லுவோம், இன்னொன்னு மில்லிங் கொப்பரைன்னு சொல்லுவோம். இந்த எடிபிள் கொப்பரை அப்படிங்கிறது எதுக்கு பயன்படுது அப்படின்னா, இது வந்து ஒரு உணவு இன்கிரீடியன்ட்காக வந்து பயன்படுது. இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஸ்வீட் தயாரிக்கிறோம், ஒரு ஸ்நாக்ஸ் தயாரிக்கையில இந்த எடிபிள் கொப்பரை வந்து ஒரு இன்கிரீடியண்டா வந்து பயன்படுத்துவாங்க. அதுதான் இதோட முக்கிய காரணியா வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த எடிபிள் கொப்பரையை ஒரு ட்ரை ஃப்ரூட்டாவும் பார்க்கப்படுது. மில்லிங் கொப்பரை எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, ஆயில் எக்ஸ்ட்ராக்ஷனுக்காகத்தான் மில்லிங் கொப்பரை வந்து யூஸ் ஆகுது. ஆயில் எக்ஸ்ட்ராக்ஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, நம்ம டெய்லி வந்து தலைக்கு தேய்க்கிற தேங்காய் எண்ணெய், உணவுக்கு யூஸ் பண்ற தேங்காய் எண்ணெய், இந்த எண்ணெய் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த எண்ணெய் வந்து உங்களுக்கு அந்த மில்லிங் கொப்பரையிலேருந்து தான் உங்களுக்கு எடுக்கிறாங்க. அதனாலதான் வந்து இந்த மில்லிங் கொப்பரை எஸ்பெஷலி ஃபார் ஆயில் யூசேஜுக்கு மட்டும்தான் வந்து யூஸ் ஆகுது. பொதுவா இந்த மாதிரி மில்லிங் கொப்பரை எல்லாமே பெரிய பெரிய ஆயில் மில்லுக்கு வந்து போயிருங்க. அங்க போய் இந்த கொப்பரையை ரெண்டா உடைச்சு உங்களுக்கு வெயில்ல காய வச்சு சுத்தப்படுத்தி அதை வந்து இதை வந்து மிஷின்ல கொடுத்து உங்களுக்கு ஆயிலை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுவாங்க. அதுதான் நம்மளுக்கு தேங்காய் எண்ணெயா வருது. ஸோ இதுதான் ரெண்டுக்கான வித்தியாசம். எடிபிள் கொப்பரைனா என்ன, மில்லிங் கொப்பரைனா என்ன. இதுதான் ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிளுங்க. நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சிம்பிளா நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு தேங்காய் தென்னை ரிலேட்டடான ஏதாவது டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா அதையும் கமெண்ட் செக்ஷன்ல வந்து கேளுங்க. எனக்கு தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பா இதை ஒரு வீடியோவா மேக் பண்ணி நான் அப்லோட் பண்றேன். நான் சொன்ன இந்த டிஃபரன்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா வீடியோவை ஒரு லைக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.